நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
ஆப்பிரிக்க நாட்டிலே நீ பார்த்தீங்கன்னா பல மொழிகள் பேசக்கூடிய இருக்காங்க. ஆப்பிரிக்கா பெரிய நாடு. இங்கே கேள்விப்பட்ட ட்ரைபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொன்ன பழங்குடி இனத்தினர் வாழ்வாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு காமன் லாங்குவேஜ் இங்கிலீஷ், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே போனாலும் இங்கிலீஷ் ஒரு மொழியை பற்றி பேசி நீங்கள் அந்த மொழியில் எங்கே வேணால் சமாளிச்சிடலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல. ஆனால் இப்போ ஹிந்தி இந்தியாவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை தாண்டிங்கன்னா பெங்களூர் போனாலும் சரி, கேரளா போனாலும் சரி, அந்த பக்கம் நீங்கள் ஆந்திரா போனாலும் ஹிந்தி ஒரு அவசியமான ஒரு மொழியாக அதெல்லாம் நிறைய ஸ்கூலில் இப்போ ஹிந்திலாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆப்பிரிக்க நாட்டில் உங்களுக்கு தெரியும், நிறைய மறைபணியாளர்கள் மிஷினரிலாம் போய் அந்த பழங்குடி மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவித்து கல்வி பணிகள்லாம் செய்து மருத்துவ பணிகள்லாம் செய்து அவருடைய வாழ்வாரா வாழ்வாதாரத்துக்கு நிறைய உதவிகளை செய்து அவர்களை எல்லாம் வந்து இப்போ நல்வழிப்படுத்தி கொண்டிருப்பதை நாம் வந்து நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவ்வாறே ஒரு மிஷினரி, ஒரு மறைபணியாளர் அந்த ஆப்பிரிக்க நாட்டுக்கு போறார். போய் அந்த மக்களுக்கு பணி செய்கிறார். உங்களுக்கு தெரியும், ராபர்ட் தி நோபலி, அப்புறமா நம்ம சொன்ன நம்முடைய வீரமா முனிவர்லாம் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். நமது நாட்டிலே வந்து நமது மொழியை கற்றுக்கொண்டு நமது தேம்பாவணி அப்படியான தமிழ்ல அழகான புத்தகங்களை எழுதிவிட்டு போயிருக்காங்க. ஆக இந்த மாதிரி ஒரு குருவானவர், நான் சொன்ன ஒரு மறைபணியாளர் ஆப்பிரிக்க நாட்டிலே மறைபணி ஆற்றுகிறார். அவருக்கு ஒரு ஆசை, அவர் இருக்கிற அந்த மொழி பேசுகிற அந்த மக்களுக்கு விவிலியத்தை அந்த மொழியிலே மொழிபெயர்க்கணும். இப்போ நம்ம தமிழ் தமிழில் தான் இந்த விவிலியம் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும், தமிழில் தான் பூச வைக்கிறோம். இப்போ இது ஆங்கிலம் என்றால் பாதி பேருக்கு தெரியாது. இப்போ நான் தெலுங்குல பேசினா உங்களுக்கு மொத்தமாக தெரியாது, கன்னடத்தில் பேசினா சுத்தமாக தெரியாது. அப்போது அந்த மக்களுடைய மொழி, அந்த ட்ரைபல் லாங்குவேஜில் அவர் பல ஆண்டுகளாக பணியாற்றினார். ஆகவே அந்த மொழியில அந்த மக்களுக்கு இந்த விவிலியத்தை எளிமையான ஒரு மொழியில அவளை மொழிபெயர்க்க பல ஆண்டுகள் முயற்சி எடுக்கிறார். அப்படியாக எழுதி கொண்டே இருக்க, மொழிபெயர்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிட்டார். மிஸ்டர் ஸ்டக் அப்படின்னு சொல்ற மாதிரி ஸ்டக் ஆயிட்டார். எங்கன்னா இந்த தான் எங்க நம்ம இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னொரு நற்செய்தி வாசகத்தினுடைய இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா இயேசு யோவான் நற்செய்தியில வாசிக்கிறோம். நான் போய் உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன், அவர் வருவார் அப்படின்னு சொல்றார். பார்த்தீங்கன்னா இந்த குருவானவர் எழுதி கொண்டு இருக்கிற ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிட்டார். என்ன, இந்த துணையாளர் அப்படி ஒரு வார்த்தை அவருக்கு வரவே இல்லை. இப்போ நீங்க தமிழ்ல கூட பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆப்டான வார்த்தை போடணும். இப்போ எப்போ பாரு கம்மு கம்முன்னா இன்னைக்கு நிறைய இந்த ரீல்ஸ்லாம் போடுறாங்க. ஒரே மாதிரி இப்போ thanks அப்படின்னு சொல்லலாம், அதுக்கு வேற வார்த்தைகள்லாம் இன்னைக்கு ஒரே மொழியில பல சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் அப்படின்னு ஆங்கிலம் சொல்றாங்க. ஒரு வார்த்தைக்கு பல அதே சார்புள்ள வார்த்தைகள். இந்த துணையாளர் அப்படின்ற வார்த்தைக்கு இவர் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்கிறார், அதற்கான சரியான வார்த்தை விவிலியம்ல அப்போ சரியான வார்த்தை அவர் மொழியில போடணும். ஆகவே அவருக்கு தெரியல, என்னென்னமோ பண்ணி பார்க்கிறார், ஒன்றும் முடியல. ஒரு நாள் இப்படியாக ஒரு காலை வேளையில இருக்கிறார். ஒரு பெண்மணியை ஒரு முரடன் கடுமையா அடிச்சிட்டான். ஆகவே அந்த ஊர்ல இருந்து எல்லாரும் கூட்டு வச்சு அவனை அந்த முரடனை போட்டு ஆஹ், கட்டி வச்சு அவனை அடிக்கிறாங்க. எல்லாரும் கத்துறாங்க, செங்கா முக்வசி செங்வா முக்வசி அப்படின்றாங்க. செங்வா முக்வசி செங்வா முக்வசி. இவருக்கு என்ன புரியல, என்னடா செங்வா முக்வசி செங்வா முக்வசி அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒரு பெரியவரை பார்த்து என்னங்க ஐயா அர்த்தம் அப்படின்னா, அப்ப சொல்றா செங்வா முக்வ, பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு துணையாக அந்த பெண்ணை ஒருத்தன் அடிச்சிட்டான்ல, கடுமையா தாக்கிட்டான்ல, அவ அந்த தாக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு துணையாக அந்த ஊரே திரண்டு வந்து இருந்ததை தான் செங்வா முக்வசி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப உடனே இவர் புரிந்து கொண்டார். தன்னுடைய அந்த விவிலிய குறிப்பில் எழுதும்போது சொல்றார், இயேசு தான் போய் உங்களுக்கு துணையாளர் அனுப்பியதுல நான் போய் உங்களுக்கு செங்வா முக்வசியை அனுப்புவேன். செங்வா முக்வசின்னு என்னது? சொ- சத்தமா சொல்லுங்க. செங்வா முக்வசினா நான் ஒரு ஆப்பிரிக்க மொழியை கற்றுக் கொடுத்துருக்கேன் நீங்க உங்களுக்கு. நான். இயேசு இறந்து உயிர்த்து நாற்பது நாட்கள் கழித்து தன் சீடர்களோடு இருந்து அவர்களை திடப்படுத்துகிறார். ரொம்ப அழகாக கடந்த வாரம் சொல்வார், நான் போகவில்லை என்றால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார், நான் போய் அவரை உங்களிடம் அனுப்புவேன், அப்போது நீங்கள் பலன் பெறுவீர்கள், பயன் பெறுவீர்கள் அப்படி என்று விவிலிய- விவிலியத்தில் யோவான் நற்செய்தி மிக அழகாக எடுத்து சொல்வதை நாம் பதினைந்து பதினாறுலாம் அப்படியே வாசிக்க ஆரம்பித்தோம். இந்த ஐம்பதாவது நாள் இதை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய நேரங்கள் தூய ஆவி, இது பெந்தகோஸ்து பெருவிழா அப்படின்னா அறுவடை விழா அப்படின்னு சொல்றாங்க. யூதர்களுடைய விழாவில் நிறைய விழாக்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விழா அறுவடை விழா. இந்த அறுவடை விழாவில் பார்த்தீங்கன்னா எருசலேமை சுற்றி இருக்கிற ஒரு இருபது மைல் இருக்கிற பதினேழு மொழி பேசுகிற மக்கள் அனைவரும் ஒன்று கூடுவார்கள். இப்ப நம்ம வச்சு கிறிஸ்துமஸ் எல்லாரும் கோயிலுக்கு வராதவங்க கோயிலுக்கு வருவான். இப்ப திருவிழா, நம்ம அந்தோனியா திருவிழா, அங்கங்க வந்து யார் யார் அந்தோனியா திருவிழாங்க அப்படி எல்லாம் போற மாதிரி எவனோ எந்த மொழி பேச எங்கெங்கேயோ வந்து எப்படி அந்த ஊருக்கு பெருமை மாதாவுடைய திருவிழா எட்டாம் தேதி வேளாங்கண்ணில அவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள். யார் எந்த ஊர் தெரியும், அமெரிக்கால வந்திருப்பான், லண்டன்ல வந்திருப்பான், அஹ் கோவால வந்திருப்பான், குஜராத் வந்திருப்பான், தமிழ்நாட்டுல வந்திருப்பான். பாத்தீங்கன்னா அப்ப அந்த விழா அவர்களை ஒன்று சேர்க்கிறது. இதுதான் ஒரு தருணம். இப்ப ஏன் இந்த இடத்துல அழகா சொன்னா, அப்போ அந்த நூற்றி எழுபது இருபது மைல் தூரம் இருக்கிற அத்தனை பேரும் பதினேழு மொழி பேசுகிற மக்கள் கூடியிருந்த வேளை. இங்கதான் வசனம் அழகாய் சொல்கிறது, அப்ப தூய ஆவி அவர்கள் மேல் வெளி இறங்கி வருகிறார். அதுவரை அவர்கள் கலிலேயர்கள். இப்ப நான் தமிழ்ல பேசுறேன், எப்படி நீங்க ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள முடியும்? நான் ஆங்கிலத்தில் பேசுறேன், நீங்க எப்படி தமிழ்ல புரிந்து கொள்ள முடிய முடியாது. மேபி நம்ம யோசிக்கலாம், நான் பேசுற ஆங்கிலத்தை தமிழ்ல மொழி பேசிக்கலாம், ஆனா அந்த வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நான் பேசுற தமிழை நீங்க அங்க உட்கார்ந்துருக்க மலையாளியோ, அங்க இருக்கிற ஒரு கன்னடனோ, அங்க இருக்கிற ஒரு தெலுங்கனோ, அங்க இருக்கிற ஒரு ஆந்திராக்காரோ வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அதை புரிஞ்சு கொள்ள முடியாது. இங்க பாத்தீங்கன்னா முதல் வாசகம் மிக அழகாய் சொல்கிறது, தூய ஆவி இறங்கி வந்த பிற்பாடு அவங்க பேசின ஒரு மொழி தான், அவங்க தெரிஞ்ச ஒரே மொழி தான். ஆனால் அங்க இருந்த பதினேழு மொழி பேசுகிற மக்கள் அவரவர் தம் தம் மொழிகளிலே அவர்கள் பேசுவதை அறிந்து கொண்டார்கள். இதாங்க தூய ஆவியினுடைய செயல்பாடு. நான் நிறைய விஷயம் பேச பார்த்தேன், பட் நேரத்தை கருதி குறித்துக் கொள்கிறேன். பாப்போம், let's see. அப்போ தூய ஆவியினுடைய கொடைகள், அருங்கொடையெல்லாம் கேள்விப்பட்டீங்களா? அருள் அடையாளங்கள்லாம் என்ன? தூய ஆவியின் டக்கு டக்குன்னு சொல்லலாம். நெருப்பு, வெரி குட். காற்று, புறா, எண்ணெய். ஓகே, நம்ம எல்லாமே உங்களுக்கு தெரியும். நானே முதலே சொல்லிட்டேன், காற்று நமக்குள்ள சுவாசம். நீங்க சுவாசிக்கவில்லை என்றால் செத்து போன மனிதர்கள். இப்போ நம்ம செத்துட்டோம் அப்படின்னா மூச்சு விட்டாம்பா, மூச்சு போயிடுச்சு, அதனாலதான் தூங்கும் போது சேர்ந்து மூக்கும்பா மூச்சு பாப்பாங்க, செத்துட்டானா இருக்கானா சொல்லி மூச்சு போயிடுச்சு, செத்துட்டான். அப்போ காற்று அழகாக சொல்றா, ஒரு அழகான ஒரு புனித சொல்றா, சுவாசம் எப்படி மனிதருக்கு முக்கியம், அது மாதிரி தூய ஆவி இல்லை என்றால் கிறிஸ்தவம் இல்லை. கிறிஸ்தவனுக்குள் தூய ஆவி இல்லை என்றால் அவன் செத்து போனவன். அப்ப முதல்ல செய்தி முடிஞ்சு போச்சு. நம் அனைவரும் தூய ஆவியை பெற்றிருக்கிறோம். தூய ஆவி நமக்குள் குடிகொண்டிருக்கவில்லை என்றால் நம்ம எல்லாம் செத்த பிணங்கள் இல்ல, காலி நம்ம. பார்க்கும்போது காற்று, நான் நிறைய விஷயம் புறா அல்ல பார்க்கலாம். நம்ம வந்து நெருப்பை மட்டும் எடுத்துக்கலாம். நேரத்தை கருதி நெருப்பை பற்றி உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைக்கிறேன். நெருப்பு அப்படின்னும் போது முதல் செய்தி பார்க்கிறேன். வலு குறைந்த ஒரு விஷயம், வலு குறைந்த ஒன்றை வலிமை உள்ளதாக ஆக்கக்கூடிய சக்தி நெருப்புக்கு இருக்கிறது. கண்டுபிடிக்க பார்க்கலாம் என்னன்னு. வலு குறைந்த ஒன்று, ஆனால் அதை வலிமை உள்ளதாக மாற்றக்கூடியது. நீங்க அதெல்லாம் யூஸ் பண்றது இல்லை வீட்டில். என்னது இப்ப என்ன சொல்றான்? குடிக்க தண்ணி என்ன வைப்பீங்க? பானையில தண்ணி வைங்க. அது எப்படி உருவாகுது? சாதாரண ஒரு மண்ணுங்க, வலு குறைந்த மண், மண்ணுக்கு வலிமையே இல்லை. ஆனா அந்த குயவன் என்ன செய்கிறான்? தண்ணியில போட்டு அதை பண்ணி அதை பாண்டமாக ஒரு பண்றான், ஒரு ஒரு பானையா செஞ்சிடறான். ஆனா அது எங்க வலிமை பெறுகிறது? ஆ, நெருப்பில் இட்டு சுடுகிறான். சுடுகிற போது நீங்க பாத்தீங்கன்னா வலு குறைந்த அந்த மண் ஒரு உருவம் பெறுகிறது, வலிமை உள்ளதாக மாறுகிறது. அதுல தண்ணி ஊற்றி வைக்கிறோம், அரிசி போட்டு வைக்கிறோம். ஒரு காலத்துல அவ்வளோ பெரிய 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 பானைலாம் வச்சிருந்தாங்க வீட்டுல. இப்பதான் நம்ம அதெல்லாம் வைக்கிறது இல்லை. அப்புறம் நான் யோசிச்சு பார்க்கிறேன், சாதாரண ஒரு நெருப்பு, நீங்க சொன்ன நெருப்புடைய தன்மை பாருங்களேன், வலு குறைந்த ஒரு மண்ணை ஒரு குயவன் உருவாக்குகிற போது வலு உள்ளதாக வலிமை உள்ளதாக மாற்றுகிறது. அப்ப இன்னைக்கு நான் பார்க்கிறேன், இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து எடுத்துக்கொள்வது இந்த முதல் வாசகம். ஆல்ரெடி வச்சுக்கலாம். அவர்கள் அஞ்சி, அந்த சீடர்கள் சாதாரண சீடர்கள், உயிருக்கு பயந்து கொண்டிருந்தவர்கள், வலிமை அற்றவர்கள், எங்களை நம்ம புடிச்சுன்னு போயிடுவான்னு சொல்லிட்டு கதவுகள் மூடப்பட்டிருந்தது, வெளியில போகவே இல்லை. அப்படிப்பட்ட வலிமை குன்றியவர்களை தூய ஆவி இறங்கிய போது எங்கிருந்து வந்தது தைரியம்? எங்கிருந்து வந்தது இந்த வலிமை? சவுண்டு கொஞ்சம் குறையும். எங்கிருந்து வந்தது இந்த வலிமை? பாருங்களேன், வலு குறைந்தவர்கள் ஆவியானவர் வந்த பிற்பாடு வலிமை பெறுகிறார்கள். பயங்கரமா போய் பேசுறாங்க. பேதுரு பேசி அந்த பேச்சை கேட்டு மூவாயிரம் பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, மூவாயிரம் பேரு மனம் மாறியதாக நம்ம வாசிக்க கேட்டோம் இன்னைக்கு. அப்ப அவர்களுக்குள்ளே இருந்து செயல்பட்டது என்ன? நெருப்பு போன்ற நாக்கு வடிவத்தில் இறங்கிய ஆவியானவர். நமக்குள்ள கூட இருக்கு நிறைய வலிமையற்ற செயல்கள். ஐயோ, எனக்கு வலுவு ரொம்ப பயமா, ரொம்ப வீக்கா இருக்கேன், நான் ரொம்ப அதுல வேஸ்ட்டு, எனக்கு சக்தி இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிருப்பாங்களே. கட்டுவோர் விளக்கிய கல்லே வீட்டிற்கு மூளைக்கல்லாய் அமைந்தது வசனம் சொல்லுது. அப்புறம் யோசிக்கிறேன், இன்னைக்கு ஆவியானுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான செயல், வலுவற்றவர்களை வலுவர செய்கிறார், வலிமை அற்றவர்களை வலிமை உள்ளதாக மாற்றுகிறார். முதல் செய்தி. இரண்டாவது, வலிமை உள்ளதை வலு இழக்க செய்கிறார். வலிமை உள்ளதை, இது சொல்லுங்க பாப்போம், இது என்ன சொல்லலாம்? வலிமை உள்ள ஸ்ட்ராங்கா இருக்க ஒண்ணு வந்து அப்படியே மெல்ட் ஆகுது.
ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க எல்லாரும். சாதாரண ஒரு இரும்பு கம்பி எடுத்துங்களேன், அந்த இரும்பு கம்பி எவ்வளோ ஸ்ட்ராங்கு, என்ன வளைப்பீங்களா? ஆனா நீங்க பாருங்க, நெருப்புல விட்டு இருக்கும் போதோ அந்த கொள்ளை என்ன செய்யறான், தனக்கு ஏற்றால் போல அந்த அடிக்கிறான், அதை சம்மட்டியாக மாறுகிறது. அதை அடிக்கிறான், அதை வேற எதுவோ, அதாவது வேற அவனுக்கு தேவையான ஒரு பொருளாக மாறுகிறது. அந்த நெருப்பிலே அது பயங்கர கடினமானது, இறுக்கமானதாக இருக்கிற ஒன்று அந்த நெருப்பிலே இட்டு சூடு ஏற்றுகிற போது பாம்பு சவ சவன் மாறிடும். அடி அடி அடிப்பான், அடிச்சு தனக்கு ஏற்ற மாதிரி அதை என்ன பண்றான், அதை தனக்கு பயனுள்ள பொருளா, வலிமை உள்ளது, பயங்கர ஸ்ட்ராங்கு, ஒன்னும் பண்ண முடியாது, தலைகீழ ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த நெருப்புகிட்ட போகும்போத அது தலை கவுந்து ஒன்றும் முடியல, இலகி போகிறது, வளைந்து கொடுக்கிறது. நான் யோசிச்சு பார்த்தேன், இன்னைக்கு நிறைய நேரங்களில் நிறைய பேருக்கு நம்மலாம் பயங்கர மண்டகாரங்க, அகந்தை பிடித்தவர்கள், ஆணவம் பிடித்தவர்கள், என்ன ஒன்றும் பண்ண முடியாது, என் குழந்தை எவனும் சில பேர் விட மாட்டான். திறந்தவர்கள், மூடிய மனநிலை உள்ளவர்கள் சொல்லுவாங்க. மூடிய மனநிலை, எதையுமே உள்ள போக முடியாது. ஆ நோ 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 எனக்கு எல்லாம் தெரியும், மூடு மூடு வாய மூடு, எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்க்காதத எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. பவுலடிகளாரை இங்க நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன். பவுலடிகளார் அவ்வளவு ஒரு மண்டகாரன், செம்ம திறமசாலி, தொடவே முடியாது, திருச்சட்டத்தை கரைத்து குடித்தவர், பல மொழிகள் பேசக்கூடியவர். அவரை பார்த்தாலே அ- அலறுமா எல்லாம். கிறிஸ்தவர்களை அவர் எவ்வளவு வ- கொ- கொடுமைப்படுத்தினார், சிறையில் அடைத்தார், அவர் மீது பயங்கர காண்டா இருந்தார். அவர் அளவு பண்ணவே இல்லை, யார யாரையுமே அளவு பண்ணல. அவர் புரிந்து கொண்ட புரிதல் தவறாக இருந்தது. நீ பாத்தீங்கன்னா தூய ஆவியை அவர் பெற்றுக்கொண்ட பிற்பாடு, எம்மாவுஸ் என்ற அந்த போதையில என் ஆண்டவரை கண்டு கொண்ட பிற்பாடு, அந்த வலிமையான கடினமான இறுகிய உள்ளம் கொண்ட பவுலடிகளார் இலகி போகிறார். மூடிய மணலை கொடுத்தவர் ஓபன் பண்ணவே இல்லை, ஓபன் பண்ணிட்டார். ஓகே, திருச்சட்டமா இல்லையா, அதெல்லாம் தேவையில்லைங்க, கடவுள் திருச்சட்டத்துல விரும்பல, விருத்தச்சரமே தேவையில்லை, அவர் வந்து நம்பிக்கையாலே தான் விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய பிரசங்கம், அவருடைய மறைவுரை பல இடங்கள்ல போய் நற்செய்தி அறிவிக்கிறார். நம்முடைய வாழ்வோட கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நான் அலோ பண்றதே இல்லை. ஏன் தூயாமை செயல்படல நமக்குள்ளனா? நாம் இல்லை. English don't allow, I don't allow anybody. No no no, இது என் வீடு, என் ஆஃபீஸ், என் செல்போன், அந்த நீ என்ட்ராவாத, நீ கிளம்பு, எங்களுக்கு தெரியும், எங்களுடைய வாழ்க்கை நீ தலையிட உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ நிறைய பேர் கேள்வி கேட்கிறான். பெற்றோர்கள் பிள்ளைகள், எங்களுக்கு தெரியுமா நாங்கள் சூஸ் பண்ற லைஃப், நீங்க எதுவும் சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியாதா? பாருங்களேன், இன்னைக்கு நிறைய நீங்க அலோவ் பண்ணல, அலோவ் பண்ணாதப்ப அது செயல்பட முடியாது. அப்படியே தான் இருக்கும், இரும்பு அப்படியே தான் இருக்கும். அதை நெருப்புல எடுக்கிற போது தான் அது என்ன பண்ணுது, வளைந்து அதை அணைக்கிறான், அவன் வளைந்து கொடுக்கிறது. அது ஒரு பயனுள்ள கருவி. நீங்க நான் யூஸ் பார்க்குறேன் நம்முடைய வாழ்வு. ரெண்டாவது பாயிண்ட், தூய ஆவி. தூய ஆவி நீங்க அலோ பண்ணோம், நீங்க அலோ பண்ணா வலிமை இறுகி போனதை கூட பாத்தீங்கன்னா இலகியதாக இலகியதாக மாற்றக்கூடிய வலிமையை கடவுள் கொடுக்கிறார். மூன்றாவது செய்தி, நெருப்பு எப்படி எரியும்?
நெருப்பு நெருப்பு எப்படி எரிந்து கொண்டு இருக்கிறது? இந்த மிளகு திரி மேல் நோக்கி எரிந்து கொண்டிருப்பது. மேல் நோக்கி, கீழ் நோக்கில எரிய. நீங்க திருப்பி வச்சு அணைஞ்சிடும். நீங்க வேணா பாருங்க, நீங்க மெழுகுவர்த்தி திருப்பினீங்கன்னா நெருப்பு வந்து எப்பவுமே கீழே எரியாது, மேல் நோக்கி தான் எரியும். நீங்க நான் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்வுல கூட பல நேரங்கள்ல தூய ஆவியுடைய செயல்பாடு மேல் நோக்கி எரிந்தது. அவன் சொல்றான், நீங்கள் தூய ஆவிக்கு, தூய ஆவி உங்களுக்கு சான்று பகர, நீங்கள் அவருக்கு சான்று பகருங்கள், நீங்கள் சாட்சியா இருங்க அப்படின்னு சொல்றார். அவன் மேல் நோக்கி இருந்த அவருடைய வாழ்வு மேல் நோக்கி மேல் நோக்கி இருந்த அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் மாறிடுச்சு. அவங்க பார்த்த பார்வைகள் மாறியது. அவங்க தான் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க யாருக்கும் பயப்படவே இல்லை. நாங்கள் அனுபவித்ததை, கண்டதை, கேட்டதை, அனுபவித்ததை எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சீடர்கள் பேசியதை திருத்தூதர் பணி நமக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்லுது. திருத்தூதர் பணி ஒன்று எடுத்து எட்டு எடுத்து வாசிங்கன்னா வாசிங்க பார்ப்போம். ஒன்று எட்டு கரெக்டாக நினைக்கிறேன். ஒன்று எட்டு நீங்கள் என்ன சொல்வாரு, இந்த எல்லா இடங்களும் சென்று என் சாட்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். வாசிங்க திருத்தூதர் பணி ஒன்று எட்டு. தூய ஆவி உங்கள் மீது வருகிற போது கடவுளின் வல்லமையை பெற்று உலகின் கடை எல்லை வரையிலும் எனக்கு சாட்சிகளா. அதான் நடந்தது. தூயாவி இல்ல, நெருப்பு போல அவர்கள் வாழ்வு மேல் நோக்கி இல்ல. அவங்க வந்து ஒரே இடத்துல குண்டு சட்டிலே குதிரை ஓட்டி இருந்தாங்கன்னா ஜெருசலேமிலேயே பாலஸ்தீனாவிலே கிறிஸ்தவம் மறைந்து போயிருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா உலகின் கடை எல்லை வரை இன்றளவும் நான் சொன்ன ஆப்பிரிக்கால எல்லா மூலை முடுக்கிலும் இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசுவுக்கு இன்று மலர் பலர் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன், இன்னைக்கு நம்முடைய வாழ் தூயாவி எங்க இருக்கிறார்? இருக்கிறார். நம்ம போய் பல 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 கத்துனாதான் தூயாவி, குச்சாதான் தூயாவி அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். நோ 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 நோ. தூயாவியோட செயல்பாடுகள்லாம் அது வேற மாதிரி. ஒன்று ஒன்றா நான் சொன்ன அப்படி நேரம் போய் அதே ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்னு பேசும். அவன் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்மிடம் கற்றுக்கொண்ட அந்த வலிமையற்றதை வலிமை உள்ளதாக்கும், வலிமையானதை இளகியதாக மாறும். நம்முடைய வாழ்வு மேல் நோக்கியதா இருக்கணும், கீழ் நோக்கி எண்ணங்கள். அதான் அந்த பரத்தமை அதெல்லாம் சொல்றாரு இரண்டாம் வாசல வாசம் பத்தி இச்சை ஊழியல். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்வு எப்படின்னு, நம்முடைய சிந்தனைகள் நல்ல எண்ணங்கள், அடுத்தவங்க வளரணும் வாழணும் அப்படின்னு எண்ணணும். நான் மட்டும் வாழணும், நான் மட்டும் அடுத்து அழிஞ்சு போகணும், இன்னைக்கு உலகம் ஏன் அப்படி கெட்டு போச்சு, இன்னைக்கு அது மாதிரி எண்ணங்கள் தான். தூயாவி செயல்பட நம்ம அலோ பண்றதே இல்லை. உங்களுக்குள்ளே தூயாவி குடி கொண்டிருந்தால் நீங்க நிச்சயமா you are a different person. நம்முடைய பார்வைகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்கள் நிச்சயமா தான் சாட்சியம். இதான் சான்று பக்கத்து, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க போய் பைபிள் எடுத்துட்டு மணிக்கணக்கா பிரசங்கம் வைக்கணும், அல்லேலூயா பிரைஸ் லார்ட் சொன்னாதான் வந்து நீங்க தூயா. No no no. உங்களுடைய வாழ்வே Your life is a message. Your life is a சாட்சிய வாழ். நம்முடைய வாழ்வே ஒரு சாட்சி. அப்ப நினைக்கிறேன், இந்த தூய ஆவி நமக்குள் இருப்பதை உணர்ந்து கொள்வோம். வலிமையற்ற நம்மை அவர் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். பயங்கர இறுகி போன நம்முடைய உள்ளங்களை கூட இலகுவாக்குமார். நம்முடைய வாழ்வு கீழ் நோக்கிய வாழ்வல்ல, மேல் நோக்கிய வாழ்வு என்பதை உணர்ந்து கொண்டு வாழ அருள் வேண்டுவோம். ஆமென்.